ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுகா தென்முகம் வெள்ளோட்டில் பிரசித்தி பெற்ற ராசா சுவாமி கோயில் உள்ளது. இந்த கோயில் கும்பாபிஷேக விழாவுக்கான திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக மேற்கொள்ளப்பட்டு நிறைவடைந்தன. இதையடுத்து கும்பாபிஷேக விழாக்கான சிறப்பு பூஜைகள் கணபதி பூஜையுடன் தொடங்கியது. இதையடுத்து பக்தர்கள் காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்தம் முளைப்பாலகை எடுத்து கோயிலுக்கு ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து 4 கால யாக பூஜை நடைபெற்றது. இதையடுத்து விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா நிகழ்ச்சியில் ஈரோடு MP Prakash, மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் எல்லப்பாளையம் சிவகுமார், திமுக கட்சியின் நெசவாளர் அணி மாநில செயலாளர் சச்சிதானந்தம், ஈரோடு மாவட்ட அனைத்து தொழில் வணிக சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் ராஜமாணிக்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இவ்விழாவையொட்டி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.